இந்த பதிவு எம்ஜிஆர் நடித்த திரைப்படங்களில் அவருக்கு எஸ்.பி. பாலசுப்ரமணியம் குரல் கொடுத்த பாடல்களின் பட்டியல் குறித்த சிறப்பு பதிவு. எஸ்.பி. பாலசுப்ரமணியம் எம்ஜிஆருக்கு குரல் கொடுத்த முதல் பாடல் அடிமை பெண் என்ற படத்தில் இடம்பெற்றது.
நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம்.
எம்ஜிஆர் நடித்த தலைவன் என்ற படத்தில் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பி. சுசீலாவோடு இணைந்து ஒரு பாடல் பாடியுள்ளார்.
நாடாளும் மன்னவனின் இதய வீடாளும் பெண்ணரசு.
தேடி வந்த மாப்பிள்ளையில் எம்ஜிஆருக்காக ஒரு கொள்கை பாடல் பாடியுள்ளார் எஸ்.பி. பாலசுப்ரமணியம்.
vetri meethu vetri vanthu என்னை சேரும், அதை வாங்கி தன்.
நீரும் நெருப்பும் படத்திற்காக சுசீலாவோடு இணைந்து பாலசுப்ரமணியம் பாடிய காதல் பாடல் இது.
மாலை நேர தென்றல் என்ன பாடுதோ,
என் மன்னன் எங்கே எங்கே?
சங்கே முழங்கு படத்திலும் சுசீலா எஸ்.பி. பாலசுப்ரமணியம் இணையர் இணைந்து பாடியுள்ளனர்.
ரெண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை.
உலகம் சுற்றும் வாலிபனுக்காக எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய பாடல் இந்த அழகிய பாடல்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆல.
அடுத்து வருவது பட்டிக்காட்டு பொன்னையா படத்தில் இடம்பெற்ற எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய பாடல்.
இரவுகளை பார்த்ததுண்டு உறவுகளை.
நேற்று இன்று நாளையில் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய இந்த பாடல் அந்நாளைய வெற்றி பாடல்.
paadumpothu naan தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
அதே படத்தில் எஸ்.பி. பாலசுப்ரமணியம் ஜானகியோடு இணைந்து பாடிய காதல் பாடல் இது.
வருவது யாரோ, அது வசந்தத்தின் தேரோ, வசந்தத்தின் தேர்.
நவரத்னம் படத்தில் எம்ஜிஆருக்கு குரல் கொடுத்து எஸ்.பி. பாலசுப்ரமணியம் பாடிய கொள்கை பாடல் இது.
உங்களில் நம் அண்ணாவை பார்க்கிறேன், அந்த உத்தமராம் காந்தியையும்.
எம்.ஜி.ஆருக்கு எஸ்.பி. பாலசுப்ரமணியம் கடைசியாக பாடிய பாடல் மீனவ நண்பன் படத்தில் இடம் பிடித்தது.
நேரம் பௌர்ணமி நேரம்.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.